மறைந்த பிரபல நடிகர் டெல்லி கணேசன் செல்லப்பிராணி குறித்து அவரது மகன் அளித்திருக்கும் பேட்டி தான் இணையத்தில் வைரலாகி வருகிறது. தமிழ் சினிமாவில் கடந்த நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக நானூறுக்கும் மேற்பட்ட படங்களில் நடித்த புகழ்பெற்ற மிக சிறந்த குணச்சித்திர நடிகர் தான் டெல்லி கணேஷ். விமானப்படையில் பணியாற்றி வந்த டெல்லி கணேஷ் மேடை நாடகங்கள் மீது உள்ள காதலின் காரணமாக தன்னுடைய பணியில் இருந்து விடுபட்டு டெல்லியை சேர்ந்த ஒரு நாடக சபாவின் சார்பாக பல நாடகங்கள் நடித்திருக்கிறார். அதன் பிறகு கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறாம் ஆண்டு வெளியான பட்டின பிரவேசம் என்ற திரைப்படத்தின் மூலமாக தனது கலை உலக பயணத்தை தொடங்கிய டெல்லி கணேஷ் வில்லன், காமெடியன், குணச்சித்திரம் என்று தன்னிடம் கொடுக்கப்படும் எந்த ஒரு கதாபாத்திரமாக இருந்தாலும் அசத்தியவர். டெல்லி கணேஷுக்கு மகாதேவன் என்கிற மகன் இருக்கிறார். தன் மகனை வைத்து கூட டெல்லி கணேஷ் ஒரு படத்தை தயாரித்திருக்கிறார். இந்நிலையில் தான் கடந்த நவம்பர் ஒன்பதாம் தேதி இரவு உறங்க சென்ற டெல்லி கணேஷின் உயிர் உறக்கத்திலேயே பிரிந்தது. அவர் மறைவுக்கு பிரபலங்கள் மற்றும் ரசிகர்கள் அஞ்சலி செலுத்தியிருந்தார்கள். தற்போது தனது அப்பா குறித்து மகாதேவன் கணேஷ் பேட்டி அளித்திருக்கிறார். அதில் என்னுடைய அப்பா என்னை வைத்து படம் பண்ணது உண்மைதான். எல்லாரும் என்னால் மூன்று கோடி லாஸ் ஆயிடுச்சு, அதனால தான் அப்பாவுக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. அவருக்கு உண்மையாகவே இருந்த கஷ்டம் அந்த படம் மக்களை சேராததுதான். பண நஷ்டத்தை அந்த படம் மக்களை சேராதனால போல ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இது மாதிரி பேசிகிட்டு இருக்க மாட்டார். எல்லா அப்பாக்கள் மாதிரி தான் என்னுடைய அப்பாவுக்கும் நான் எல்லாம் நல்லா வரணும்னு ஆசை. என்னை பற்றி நினைத்து ராத்திரியில் தூங்கும்போது இறந்து போகிற அளவுக்கு அவர் கிடையாது. அவர் ஒரு ஆர்மி மேன். எல்லா அப்பாக்களுக்கு இருக்கிற மாதிரி வருத்தம் தான் என்னுடைய அப்பாவுக்கும் இருந்தது. எங்களை மாதிரி எங்கள் அப்பாவை அவருடைய செல்ல பிராணியை மிஸ் செய்கின்றது. எங்கள் அப்பா கூட எப்போவுமே அவருடைய வளர்ப்பு பிராணி இருக்கும். அது பேர் பஞ்சு. பஞ்சு என்றால் காட்டன். அப்பாவுக்கு அது பயங்கர செல்லம். என்னையும் எங்கள் அப்பாவையும் தாண்டி அவர் எங்கேயுமே போக மாட்டார். எங்கள் ரெண்டு பேரையுமே சுற்றி சுற்றி வந்துட்டு இருப்பார். அப்பா தவறியது அவனுக்கு எப்படி இருந்ததுன்னு தெரியல. அப்பாவை ஐஸ் பாக்ஸில் வச்சுட்டு இருக்கும்போது சுற்றி சுற்றி ஓடிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் அப்பா பக்கத்தில் உட்காந்துட்டான். அப்போ வந்தவங்களுக்கு எல்லாம் பஞ்சுவை பார்த்துட்டு ஒரு பயம் இருந்தது. அதனால் அவனை உள்ளே உட்கார வைக்க வேண்டிய நிலைமை வந்துடுச்சு. அப்பாவுக்கு அவன் ரொம்ப செல்லம். தீபாவளி அப்போ கூட பட்டாசுக்கு ரொம்ப பயப்படுவான். அந்த மாதிரி எல்லா நாய்களும் பயப்படும். அப்பா கூட என்னுடைய அப்பாவுக்கு பின்னாடி தான் போய் மறைஞ்சி கொள்வான். அப்பாவுக்கு அந்த அளவுக்கு செல்லம். இப்போ கூட அப்பா ரூமுக்கு போகிறான். அப்படி இப்படின்னு அப்பாவை தேடிட்டு பெட்ஷீட்டை முகந்து பார்த்துட்டு இருக்கான். நம்மளை மாதிரி அப்பாவும் அவனை தேடுறான்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அதே மாதிரி வீட்டுக்குள்ளே அப்பாவை வச்சுட்டு இருக்கிற வரைக்கும் அவன் எதுவுமே பண்ணலை. அமைதியாக ரூமுக்குள்ளே வந்துருந்தான். வெளியே கொண்டு வரும்போது அவனுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல. கதவை போட்டு பிராண்டி வெளியே ஓடி வந்துட்டான். அவன் அப்படி அதை உள்ளே இருந்து கண்டுபிடிச்சான்னு தெரியல. அதெல்லாம் நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. மேலும் எனக்கு திருமணமாகவில்லை என்கிற வருத்தம் எங்கள் அப்பாவுக்கு கண்டிப்பாக இருக்கும். ஆனால் எதிர்காலத்தில் எனக்கு திருமணமாகும் போது அவருடைய ஆசீர்வாதம் எனக்கு எப்பவுமே இருக்கும் என்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கிறதுன்னு சொல்லி எமோஷ்னலாக பேசியிருக்காரு. பொதுவாக சினிமா துறையில் சாதிக்கணும் அப்படின்னா ஒரு சில பேருக்கு வந்து ரெக்கமெண்டேஷன் வேணும். ஒரு சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா காசு இருந்தால் சாதிச்சிருவாங்க. ஆனால் பியூர்லி டேலண்ட் அப்படின்னா நம்ம டெல்லி கணேஷ் சாரை சொல்லலாம். இவருடைய அர்ப்பணிப்பு தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத ஒன்றுன்னு சொல்லலாம். ஏன்னா கிட்டத்தட்ட எல்லா கேரக்டருமே பண்ணியிருக்காரு. இவரோட நடிப்பை பார்த்து மிரண்டவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. குறிப்பாக நாயகன் படத்தில் இவர் பண்ண பர்ஃபார்மன்ஸ்லாம் உண்மையிலேயே சிறப்பாக இருக்கும். டெல்லி கணேஷ் சாரை பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.